ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் antony சேனல். குடைக்குள் மழைன்ற மாதிரி குடைக்குள் இந்த மலர். என்ன சொல்ல வரேன் அப்படின்னாக்கா, நிறைய மழை மழை கூட நிறைய இல்லை, குளிர் பயங்கரமாக இருக்குது. செம்ம குளிர், காற்று வேறு நல்லா சோட்டி சோட்டி அடிக்குது. எங்கள் பாட்டி அவங்க வீட்டில் அடக்கமாக இருக்காங்க, நாங்கள்லாம் எங்கள் வீட்டுக்குள்ளே அடக்கமாக இருக்கிறோம். என்ன அந்த கரண்ட்டு தான் போயிட்டு போயிட்டு வருதா, ரொம்ப தொல்லையாக இருக்குது. நமக்கு தான் குளிருது அப்படின்னா பாவம், நாம் குளிர்ந்தா கூட ஏன்னா போர்வை எடுத்து போத்திக்கலாம், இல்லைன்னா தீயை மூட்டி கூட உட்காந்துடலாம். ஆனால் இங்கே பாருங்கள் இந்த ஜீவராசிகளை, பாவம் எல்லாம் இங்கே வந்து ஐக்கியமாயிட்டாங்க. என்னை பார்த்த உடனே எல்லாரும் ஒரே ஓட்டம். இருங்க காமிக்கிறேன். எல்லாரும் ஒன்றா வந்துட்டாங்க, இங்கே ஒன்றா வந்து உட்காந்துருக்காங்க. செம்ம காற்று, குளிர். பாருங்க காற்றோட வேகத்தை பார்த்தீங்களா? அந்த மரம் எப்படி அசையுது. வேப்ப மரம், தென்னை மரம் எல்லாம் செம்ம காற்று. கதவை கூட திறந்து வைக்க முடியலைங்க, அவ்வளோ காற்று, குளிர் வேற. எல்லாரும் எல்லாருக்கும் லீவ் விட்டுருப்பாங்க இந்த புயலுக்காக. எல்லாரும் ஜாலியாக வீட்டுக்குள்ளே என்ஜாய் பண்ணுறீங்க. ம் அப்படி நாம் எவ்வளோ இந்த மழையில் கஷ்டப்பட்டு வீடியோ எடுத்து போட்டால் கூட யாரும் பார்க்குற மாதிரி இல்லை. சரி, இருந்தாலும் சட்டம் தன் கடமையை செய்யுன்ற மாதிரி என்னுடைய வேலையை நான் பார்க்குறேன். ம் உங்களோட கடமையை அந்த லைக்கையும் அந்த கமெண்ட்ஸையும் அப்படியே கொஞ்சம் போட்டுட்டு போங்க. Okay, bye.